அரோகரா. கட்டழகு விட்டு தளர்ந்தங்கிருந்து முனம் இட்டபொறி தப்பி பிணங்கொண்டதின் சிலர்கள் கட்டணமெடுத்து சுமந்தும் பெரும்பறைகள் முறையோடே வெட்டவிட வெட்ட கிடஞ்சம் கிடஞ்சம் என மக்கள் ஒருமிக்க தொடர்ந்தும் புரண்டும் வழிவிட்டு வரும் மித்தை தவிர்ந்துன் பதங்கள் உற உணர்வேனோ. பட்டுருவி நெட்டை கிரவுஞ்சம் பிளந்து கடல் முற்றும் அலை வற்றி குழம்பும் குழம்ப முனை பட்ட அயில் தொட்டு திடங்கொண்டெதிர்ந்த உணர் முடிசாயே தட்டழிய வெட்டி கவந்தம் பெருங்கழுகு நிறுத்தமிட இரத்த குளங்கண்டுமிழ்ந்து மணி சற்சமய வித்தை பலன் கண்டு செந்திலுரை பெருமாளே. வெட்ட விட வெட்ட கிடஞ்சம் கிடஞ்சம் என மக்கள் ஒருமிக்க தொடர்ந்தும் புரண்டும் வழிவிட்டு வரும் மித்தை தவிர்ந்துன் பதங்கள் உற உணர்வேனோ. சற்சமய வித்தை பலன் கண்டு செந்திலுரை பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா. திருச்சிற்றம்பலம். இறையருளால் இந்த பாடலின் பொருள் விளக்கம்: இறுகி கட்டுக்கோப்பாயிருந்த அழகு நீங்கி தளர்ந்து அங்கிருந்து முன்பு உதவி புரிந்து வந்த ஐம்பொறிகளும் கலங்கிச் சிதறிப்போய் பிணம் என்னும் நிலையை அடைந்தவுடனே சிலர் வந்து பல்லக்கில், அதாவது பாடையில் பிணத்தை எடுத்து அல்லது பிணத்தை கூலிக்கு எடுத்து சுமந்து போக பெரிய பறைகள் முறைப்படி வெட்டவிட வெட்ட கிடஞ்சம் கிடஞ்சம் என்ற ஒலியை எழுப்ப மக்கள் ஒன்று கூடி பிணத்தை தொடர்ந்தும் புரண்டும் வழிவிடுகின்ற இந்த பொய் வாழ்வை விட்டு உன் திருவடிகளை அடையும் வழியை உணரமாட்டேனோ முருகா முருகா முருகா. பட்டு உருவும்படியாக வேலாயுதத்தை செலுத்தி ஆணவங்கொண்டிருந்த கிரௌஞ்சமலையை பிளந்தெறிந்து கடல் முழுமையும் அலை வற்றி குழம்பு குழம்பாய் போகும்படி கூர்மை கொண்ட வேலாயுதத்தை செலுத்தி பலமாய் எதிர்த்து வந்த அசுரர்களின் முடி சாயும்படியாக அடியுடன் அழியும்படியாக வெட்டி தலையற்ற உடல்களும் பெரிய கழுகுகளும் நடனமிடவும் இரத்த குளம் பெருக வைத்தும் அவுணர் கிரீடங்களினின்றும் மணிகள் சிதறி விழ வைத்தும் தேவர் முனிவர்களுக்கு நல்ல காலம் வருவதற்கு வேண்டிய விதையை பலன் காட்டும்படி வைத்து திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் பெருமாளே, உன் பதங்களுற உணர்வேனோ முருகா முருகா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.